ஒரு அழகான காலை. சரண் வயல் வழியாக மெதுவாக நடந்து கொண்டிருந்தான். பச்சை பச்சை நெல் பயிர்கள் காற்றில் அலைந்தன. கால் தடத்தில் மண் சிரித்தது போல இருந்தது. காலையில் இவ்வளவு அமைதியாக இருக்கிறது என்று சொல்லிக்கொண்டே சரண் நடந்தான். அப்பொழுது திடீரென்று சருக் சருக் என்று ஒரு சின்ன சத்தம் கேட்டது. சரண் திரும்பி பார்த்தான். வயலின் ஓரத்தில் நீர் நிறைந்த பள்ளத்தில் ஒரு சின்ன சிவப்பு நண்டு மெதுவாக நடந்து வந்தது. வணக்கம் என்று சரண் சிரித்தான். நண்டு தன் கண்களை அசைத்து, வணக்கம் சரண், நீ தினமும் இங்கே நடக்கிறாய் அல்லவா என்று கேட்டது. ஆமாம், இந்த வயல் எனக்கு பிடிச்ச நண்பன் மாதிரி என்று சொன்னான் சரண். நண்டு சிரித்தது. அப்போ நாமும் நண்பர்கள்தான். அந்த நாள் முதல் சரண் வயலில் நடக்கும் போதெல்லாம் நண்டும் அவனோடு சேர்ந்து கொள்ளும். சரண் பயிர்களுக்கு தண்ணீர் பற்றி கேட்டால் நண்டு நீர் பாதை ரகசியங்களை சொல்லும். மழை வரும் முன்னே நண்டு எச்சரிக்கை மணி போல நடக்கும். ஒரு நாள் வயலுக்கு செல்லும் தண்ணீர் அடைப்பு ஏற்பட்டது. அதனால் பயிர்கள் அனைத்தும் சோகமாக தலை குனிந்தன. நண்டு உடனே சரணிடம் சொன்னது, நாம் சேர்ந்து தண்ணீர் வழியை திறப்போம். சரண் உழைத்தான். நண்டு தன் சின்ன கைகளால் மண்ணை தள்ளியது. சற்று நேரத்தில் தண்ணீர் ஓட ஆரம்பித்தது.
<laughs> Let's be friends.
வயல் மீண்டும் சிரித்தது, பயிர்கள் ஆடியது. சரண் மகிழ்ந்தான். நண்பர்கள் இருந்தா எதையும் சரி செய்யலாம் என்று சரண் சொன்னான். நண்டு கண்களை உயர்த்தி, நட்பே, இதுதான் வயலின் பெரிய செல்வம் என்று சொன்னது. அந்த நாள் முதல் சரணுக்கும் நண்டுக்கும் வயலே அவர்களுடைய விளையாட்டு மைதானம் மற்றும் நட்பு வீடு ஆனது. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் நல்ல கதைகளோட மீண்டும் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.